akirakurasowa ஜப்பானிய ஃபிலிம் டைரக்டர். அவர் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் வந்து அவரை வந்து ரொம்பவும் கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ் வாய்ந்த டைரக்டர் அவர். நிறைய சினிமாக்கள் பண்ணியிருக்காரு. Rashomon, Ikiru, Red Bird, Seven Samurai, Ran அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு கிளாசிக்கலான படங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஸோ சினிமா தெரிஞ்சுக்கணும், சினிமா நல்லா கற்றுக்கிற ஆர்வமாக இருக்கிறவங்க அவரோட படங்கள் வந்து நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புது புது டெக்னிக்கலும் சரி விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்க முடியும். sevenspielperg அவர் வந்து விஷுவல் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லி இவரை சொல்லியிருக்காரு நம்ம அகிரா குரோசாவாவை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஷுவலாக வந்து டெபிக்ட் பண்ணுறதுல வந்து அவர் அற்புதமான பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் பண்ண படம் தான் dreams. அது என்ன அப்படின்னாக்கா அது ஒரு சிங்கிள் நெரேட்டிவ் கதையாக இல்லாமல் 8 எபிசோடாக வந்து 8 8 தலைப்புகளில் வந்து ஒரு படமாக பண்ணியிருக்காங்க. அந்த படம் எது பேஸ் பண்ணி அப்படின்னாக்கா எல்லாமே வந்து நம்ம இயற்கையை மக்கள் எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க, வார், அப்புறம் வந்து இயற்கையோடு எப்படி ஏந்து வாழ்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வச்சே வந்து அந்த படம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு இப்போ நம்ம ட்ரீம்ஸ்னால் எப்படி இப்போ நம்ம கனவு இருக்குது, கனவு எப்படி டிஃபைன் பண்ண முடியும்? நம்ம வந்து கனவு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கேரக்டர்ஸே வித்தியாசமாக கனவுகள் வரும். நம்மளால் வந்து மனிதனால் செய்ய முடியாத விஷயங்களை கனவுல பண்ணுற மாதிரிலாம் கனவுகள் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும். ஸோ அவர் வந்து அவரோட கனவுகள் இப்படி இப்படிலாம் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அந்த படம். இதில் இந்த 8 எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து சன்சைன் வெல் ரெய்னிங், அதாவது சூரியன் இருக்கும்போது மழை பெய்யுது அப்படின்ற தலைப்பில் வந்து முதல் கதை வந்து ஆரம்பமாகும். அதில் என்ன அப்படின்னாக்கா ஒரு பையன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லுவான். சொல்லும்போது அவன் அம்மா வந்து போகாதடா, இன்றைக்கி வந்து நரிகள் வந்து கல்யாணம் பண்ணுற காலம் இது, ஏன்னா மழை பெய்யுது வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னாக்கா, நம்ம ஏன் வந்து இந்த அதை மற்ற மொழி படங்களாகட்டும் வேறு தேச படங்களாகட்டும் ஏன் பார்க்கணும்னு சொல்கிறோன்னாக்கா, அவங்க அந்த கொஞ்சம் பழைய படங்கள் போகும்போது அவங்க வந்து கல்ச்சர், அவங்களோட மண், அது சார்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து கிராமங்களில் வந்து வெயில் அடிக்கும்போது மழை பெஞ்சது அப்படின்னாக்கா காக்காய்க்கும் நரிக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, ஒரு மித்து அது. அதே மாதிரி நம்ம japan லேயும் பார்த்தோன்னாக்கா மழை பெய்யும் போது வெயில் அடிச்சனாக்கா நரிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உலகம் பூரா ஏதோ ஒரு கனெக்ஷன் மக்களுக்குள்ளே இருக்குது அப்படின்ற வந்து நமக்கு வந்து ஃபீல் பண்ணிக்க முடியும் ஒரு விஷயம். இப்போ அந்த பையன் போய் அந்த பையன் வெளியில் போவான். வெளியில் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரிகள் கல்யாணத்தை பார்ப்பான். நரிகள் கல்யாணம் ரியலாக நரிகள் கல்யாணம் இல்லை, நரிகளுக்கு பதிலாக உருவகப்படுத்துறது, மனிதர்களே வந்து ஒரு மாதிரியா வேஷம் போட்டுட்டு அப்படியே வரிசையாக டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு வருவாங்க. இது அந்த விஷுவல் ஷேக்ஸ்பியர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பொருத்தமாக இருக்கும். அந்த விஷுவல்ஸ் ஒரு பயங்கரமான ஒரு பெயிண்டிங் பண்ண மாதிரி தான் வந்து எல்லா விஷுவல்ஸும் இந்த ஸ்டோரியில் வரும். இப்போ அந்த பையன் அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துட்டுனா அம்மா வந்து சொல்லுவோம், இல்லை அங்கே அதை போய் பார்த்தது பாவம், நீ அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஏன் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க? நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னாக்கா, ஒரு நேச்சர் ஒன்று இருக்குது, ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்கிற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன் அந்த படம் பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டோரியில். இப்போ இந்த பையன் போய் அவங்களோட வீடு எது அப்படின்னு தேடி போய் பார்த்தோன்னாக்கா அப்படியே ஒரு பச்சை பசேல பெரிய ஒரு புல்வெளி இருக்கும். புல்வெளியில் வந்து அப்படியே ஒரு வானவில், ஒரு பெயிண்டிங் மாதிரி வானவில் இருக்கும். வானவில் எப்போ வரும்? மழை பெய்யும் போது வெயில் அடித்தாதான் அந்த மழை தண்ணீர் திவலைகளில் சன்லைட் பாஸ் ஆகி வானவில் வரும். அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்டோரி முடியும். ரெண்டாவது ஸ்டோரி என்ன அப்படின்னாக்கா, அந்த பீச் மரங்கள் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தை பற்றி ஒரு ஸ்டோரி அது. அதில் என்ன அப்படின்னா மரங்கள் வெட்டுறது அப்படின்ற கான்செப்டில் அது பண்ணியிருப்பாங்க. அதாவது என்விரான்மெண்டல் இஷ்யூ பேசுகிற மாதிரி இருக்கும் அந்த ஸ்டோரி, அந்த எபிசோடு. அந்த எபிசோடு முதல்ல எடுத்தவொடனே எப்படி அப்படி இருக்குனாக்கா, நம்ம ஊரில் கொலு வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த ஊரில் japan லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டால் ஃபெஸ்டிவல் பண்ணுற மாதிரி அப்படியே அடுக்கடுக்காக படிப்படியாக இருக்கும். அதில் வந்து மர பொம்மைகள் வந்து வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மர பொம்மைகள் எப்படி அந்த மரங்களை வெட்டி தான் செய்கிறாங்க. இந்த பையன், ஒரு பையன் அங்கேருந்து ஒரு குழந்தை வெளியில் போகும், அந்த பையன் பின்னாடியே போவான். அங்கே ஒரு தோட்டத்தில் போய் பார்த்தோன்னாக்கா ஒரு புல் அடுக்கு இருக்கும், அது ரொம்ப மேசிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் வந்து மரங்கள், வெட்டப்பட்ட மரங்கள் இருக்கும். வெட்டப்பட்ட மரங்கள் எல்லாமே பார்த்து திரும்ப அங்கே வந்து நம்ம மனிதர்கள் வந்து அங்கே தோன்றுவாங்க. அதாவது அந்த மரங்கள் வந்து பேசுகிற மாதிரி அதை வந்து உருவப்படுத்தியிருப்பாங்க. அந்த மரங்கள்லாம் அழுகிற மாதிரி அந்த மியூசிக் ரொம்ப லெங்க்த்தியாக தான் இருக்கும். இதில் ஒரு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா எல்லாமே ரொம்ப ஸ்லோ பேஸில் இருக்குங்க. நம்ம படபடன்னு டயலாக் பேசுனாங்க அந்த கதை முடிஞ்சேன்ட்டு அப்படி இருக்காது. நீங்கள் வந்து அப்படியே அந்த ஒவ்வொரு அந்த ஃப்ரேம்லேருந்து ஒரு நூக் அண்ட் கார்னரை வந்து நீங்கள் வந்து ரசிக்க முடியும். அந்த ஒவ்வொரு கேரக்டர் பொம்மைகள் ஆடுதுனாக்கா ஒவ்வொரு கேரக்டரோட மூஞ்சியும் பார்த்து நம்ம வந்து அதை ரசிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்டில் மியூசிக்கு. ஸோ அதுங்கெல்லாம் பார்த்து இந்த மாதிரி மரங்களில் வெட்டுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணி எல்லாம் போயிடுவாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து திரும்ப வர்ற மாதிரி அந்த ஒரு கதை இருக்கும். மூணாவது எபிசோடு என்ன அப்படின்னாக்கா த பிளிஸார்ட், அதான் அப்படின்னா ஒரு பனி புயல் அப்படின்றத பற்றி ஒரு படமாக வரும். அதில் என்ன அப்படின்னாக்கா ஒரு 4 பேர் வந்து பனிமலையில் ஏறி போவாங்க, பனி புயலை சிக்கிப்பாங்க. பனி புயலை சிக்கி அவங்க வந்து அதை மூச்சு இறைச்சி அது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நாம் அது ட்ராகிங்காக இருக்கிறத பார்க்க பார்க்க நம்ம அதுக்குள்ளேயே போயிடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த சவுண்டு, அந்த ஃபோட்டோகிராஃபி, அவங்களோட ஆக்டிங்கு, அந்த மாதிரி பனி புயலில் வந்து வந்துட்டே இருப்பாங்க. அவங்க வந்து சேர வேண்டிய அந்த டென்ட்டு போட்டு போயிருப்பாங்க, சேர வேண்டிய இடத்துக்கு போகணும்.
அப்போ வந்து ஒரு ஆள் என்ன பண்ணுவார், அந்த பனி புயலில் வந்து மாட்டிப்பார். அப்புறம் அவங்க நாட்டுப்புற கதைகளில் வர்ற ஒரு கதாபாத்திரம் மாதிரி வந்து அந்த ஒரு கேரக்டரை வந்து அப்படியே அமுத்துற மாதிரி, மூச்செல்லாம் விட முடியாத மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். இவர் அதிலிருந்து திடீர்னு சுதாரித்து விடுபட்டு பார்த்தோன்னாக்கா அந்த அந்த தேவதை, அந்த பெண் வந்து அப்படியே மாயமாக மறைஞ்சிடுவாங்க. இவர் திரும்பி பார்த்தோன்னாக்கா பக்கத்தில் தான் டென்ட் இருக்கும். ஸோ இது என்ன நமக்கு வந்து கன்வே ஆகும் அப்படின்னாக்கா, நாம் கான்சியஸாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அதில் அந்த மாதிரி இருக்கும். அடுத்த எபிசோடு பார்த்தீங்கன்னா தி டனல், அதாவது ஒரு குகை. இப்போ நம்ம இது வரைக்கும் நான் பேச என்னன்னாக்கா, நீங்கள் வந்து படங்கள் பார்க்கணும், பார்த்தா தான் வந்து நீங்கள் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்க முடியும். இந்த டனல் அப்படில என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்த உடனே வந்து ஒரு போர் வீரன் வந்து வருவார். ஒரு வார் முடிச்சுட்டு ஒருத்தர் கேரக்டர் வரும். பார்த்தா அப்போ திடீர்னு ஒரு நாய் வந்து வந்து குலைக்கும். நாய் வந்து உடம்புல வந்து சில இந்த புல்லட்டெல்லாம் வச்சுட்டு செஞ்சு அந்த ஒரு போர் வீரன் மாதிரியே ஒரு நாய் வந்து பயங்கரமாக குலைச்சிட்டே விரட்டி வரும். ஏன்னா இவன் வந்து ஒரு ஆர்மியில் வந்து ஒரு கமாண்டர் மாதிரி இருந்திருப்பான். ஸோ இவனுக்கு என்ன தோணுனாங்க, அந்த நாய் வந்து அந்த இறந்து போன போர் வீரன் அந்த மாதிரி ஒரு உருவகப்படுத்தியிருப்பாங்க. அது வந்து இவனை வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீல் வர்ற மாதிரி, இவன் தான் கமாண்ட் கொடுத்துருப்பான் சண்டைக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறது. அந்த நாய் போயிட்டே இருக்கோம்னா இன்னொரு ஒரு கேரக்டர், ஒரு ஆள் வருவான். அந்த ஆள் யாருன்னாக்கா பக்கத்தில் அவன் வீடு கூட இருக்குது. அவன் வந்து ஆர்மி, அவன் போரில் செத்துருப்பான். இவன் தான் கமாண்ட் கொடுத்து அவன் போரில் இறந்துருப்பான். ஸோ அந்த போரோட வழியை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த பேயாக வர்ற கேரக்டர் பார்த்தீங்கன்னா மூஞ்சியெல்லாம் வேறு கலர் கொடுத்து அந்த ஆர்மி ட்ரெஸ்லேயே வந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அவங்க நடிப்பு அந்த மூஞ்சியில் வந்து அவங்க அந்த முக பாவனைகள் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் இருக்கும், அந்த மூஞ்சியை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு வந்து அங்கே நடிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய கூட்டமே வரும். அதாவது அந்த போரில் வந்து செத்தவங்களோட ஆவிகள் வந்து அந்த போர் வீரன் மாதிரி எல்லாம் வருவாங்க. இவன் அந்த கமாண்டர் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவான். ஸோ அந்த எபிசோடு அந்த இது. ஸோ இந்த மாதிரி இப்போ போரில் நடந்தது இறந்தவங்க வந்து இவனை வந்து கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ஃபீல்டில் வந்து அந்த ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னாக்கா, குரோஸ், காகங்கள், காக்கா இருக்கு இல்லையா, காகங்கள் பற்றி வருது. இது என்ன அப்படின்னாக்கா, வான்கா அப்படின்னு ஒரு ரொம்ப புகழ்பெற்ற டச்சு ஓவியர் அவர். அவரோட ஓவியங்கள் வந்து ஒரு இடத்துல கேலரியில் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஆர்ட் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஒருத்தர் வந்து அந்த ஓவியங்கள்லாம் பார்த்துட்டே இருக்கார். அப்புறம் ஒரு ஓவியத்தை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க, பார்த்துட்டே இருக்கார். பார்த்தோன்னே அந்த ஓவியம் வந்து ரியலாக மாறிடுது. அந்த ஓவியத்தை வந்து அப்படியே அந்த ஓவியத்துக்குள்ளே இந்த கேரக்டர் கதாபாத்திரம் உள்ளே போயிடுது.
உள்ளே போய் அங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு காது இல்லாமல் காதெல்லாம் கெட்டி வச்சு ஒரு படம் வரைஞ்சிட்டு இருக்காரு. அவங்ககிட்ட போய் நீங்கள் தான் வான்காவா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஆமாம் நான் தான் வான்கா அப்படின்ற மாதிரி அவரை பேசிகிட்டு இருக்காரு. இதில் வந்து அந்த வான்கா கேரக்டரில் ஆக்ட் பண்ணது யாருன்னாக்கா இன்றைக்கி இருக்கிற ஒரு ஃபேமஸ் ஃபிலிம் மேக்கர் martinscorsese. அவர் தான் வந்து அந்த வான்கா ரோல் வந்து நடிச்சிருப்பார். இதில் மற்ற எல்லா படங்களை விட இந்த எபிசோடில் எப்படின்னாக்கா எல்லா விஷுவல்ஸும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மாதிரியே இருக்கும். அந்த அளவு அற்புதமாக ஷூட் பண்ணிப்பாங்க. அப்புறம் இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் பையன் இருக்கான் இல்லையா, அந்த படம் வரைகிற பையன், ஒரு பையன் ஆர்ட் கேலரியில் வந்து பார்த்த பையன், அந்த பையன் வந்து அந்த எல்லா படங்களுக்கு உள்ளேயும் போகிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. வான்காவோட பெரிய பெரிய பெயிண்டிங் மாதிரி இருக்கும். அந்த பெயிண்டிங் உள்ளேயே அந்த பையன் ட்ராவல் பண்ணுறது, அந்த பெயிண்டிங் மேலேயே அதை நீங்கள் படம் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அதை எப்படின்றத ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வான்கா பெயிண்ட் பண்ணுறவர் நடந்து போயிட்டே இருப்பார். ஒரு ரெண்டு பக்கம் அந்த கோதுமை தோட்டம் மாதிரி தெரியும், நடந்து போயிட்டே இருப்பார். அந்த காகங்கள்லாம் அப்படியே பறக்கும். பெயிண்டிங்காக வந்து திரும்ப அந்த ஆர்ட் கேலரியில் பையன் பார்த்துட்ருப்பான். இந்த மாதிரி ஒரு விஷயம். இது ஒரு ட்ரீம். இது அடுத்த ட்ரீம் என்ன அப்படின்னாக்கா mountfuji இன் ரெட் அப்படின்னா ஒரு டாப்பிக்கில் வந்து இருக்கும். அதாவது அந்த ஃபிஜி மலை வந்து சிவப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னாக்கா அந்த மலைக்கு பின்னாடி வந்து அந்த நியூக்ளியர் எரப்ஷன் நடக்கும். அது நடக்கும்போது பெரிய பெரிய நெருப்பு பாலங்களாக போகும், மக்கள்லாம் அங்கங்கே ஓடுவாங்க செய்வாங்க, இப்போ கலேபரமாக இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 3-4 பேர், ஒரு 3 பேர் வந்து அப்படியே ஓடி வராங்க. கடல் தண்ணி இருக்கும், தண்ணி எடுத்து நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருந்தாங்க அந்த ரெட்டு இருக்கிறது வந்து அது வந்து அந்த ப்ளூட்டோனியம் ஒரு கலரை ரெப்ரசன்ட் பண்ணுறது, இன்னொன்று அந்த ஐசோடோப்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறது, அந்த கதிரியக்கம், ரேடியேஷன், இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுவாங்க. அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கான்வர்சேஷன் எந்த மாதிரி இருக்குன்ற, அதனோட கொடுமைகள் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப கிளாஸாக பண்ணியிருப்பாங்க. இது வந்து இது ஒரு எபிசோடு. அடுத்த எபிசோடு என்ன அப்படின்னாக்கா தி வீப்பிங் டெமன் ஒரு சப்ஜெக்ட். என்னக்கா ஒரு அழுதுட்டு இருக்கிறான், ஒரு பேய் அழுதுட்டு இருக்கு, ஒரு அரக்கன் அழுதுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. இது நமக்கு பார்க்குறதுக்குமே பயமாக இருக்கும். என்ன அப்படின்னா முழுக்க அப்படியே இந்த வாரெலாம் முடிஞ்சு ஏதோ ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர்லாம் நிறைஞ்சு ஒரு போஸ்ட் அப்பகாலிப்ஸ் மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும். அதில் ஒருத்தன் வந்து அப்படியே மூச்சு இறைக்க நடந்து வந்துட்டே இருப்பான். நடந்து வந்து திடீர்னு அங்கே ஒருத்தன் வந்து அப்படியே ஒரு புகைக்குள்ளே வந்து ஒரு அலங்கோலமாக ஒரு பேய் மாதிரி ஒரு அரக்கன் மாதிரி ஒருத்தன் இருப்பான். ஒரு மனுஷன்தான், ரொம்ப அருவருப்பாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அவனுக்கு தலையில் வந்து ஒரு கொம்பு மாதிரி முளைச்சிருக்கும். அது ஒரு ட்ரீம். அது வந்து அந்த ஆளுங்களை வந்து அந்த மாதிரி அவர் உருவப்படுத்துகிறாரு. அவர் வந்து வாரில் வந்து இதாகிட்டோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இப்போ நேச்சுரல் டிசாஸ்டரு, நாங்களே வந்து அந்த பூமியை வந்து பொல்யூட் பண்ணுறோம், நானே நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுய பரிசோதனை மாதிரி இருக்கும். தன்னோட தவறுகளை வந்து தானே நிறைய ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவர் இன்னொரு இடத்துல போய் காமிப்பார். காமிச்சானாக்கா அங்கே நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. தலையில் ஒரு கொம்பு, ரெண்டு கொம்பு, மூணு கொம்பு வச்சுட்டு நிறைய பெரிய கூட்டமே அதில் இருக்கும்.
அது என்னன்னாக்கா, ஸோ இதெல்லாம் இந்த இந்த அழிவு, இந்த பேரழிவுக்கு காரணமானவங்களாம் இவங்க, பெரிய அழிவுக்கு காரணமானவங்க இவங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை முடிச்சிருப்பாங்க. இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிற இருக்குனாக்கா, அந்த இப்போ நிறைய இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளருது, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அந்த பழைய வாழ்க்கை முறையை விட்டு நம்ம போகிறோம், அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் அடுத்த டாபிக் எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, the village of the water mills அப்படின்னு. என்னன்னாக்கா, அந்த ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஃபுல்லாக தண்ணி தான், தண்ணி வாட்டர் மில் இருக்கிறது, தண்ணி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இதில் என்ன, ஒருத்தன் வந்து ஒரு வில்லேஜுக்கு வருவான். அங்கே ஒரு பெரியவர் வந்து அந்த ஒரு நம்ம ஊரில் வந்து நம்ம வாட்டர் இரிகேஷனுக்கு என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி அங்கே ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அதை வந்து ரிப்பேர் பார்த்துட்டு இருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஊரோட பேர் என்னன்னு கேட்பான். இந்த ஊருக்கு பேர் கிடையாது அப்படிமா. இந்த வில்லேஜ் பேர் என்னப்பா? வில்லேஜ் தான் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து அந்த வெளி உலகம் அந்த ரொம்ப மாடர்னைஸ்ட் எதுவுமே இல்லாமல் இயற்கையில் என்ன இருக்கோ அப்படியே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்போது அங்கே வந்து ஒரு கல் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கல்லை வந்து நிறைய ஆளுங்க பூ வச்சுட்டு போவாங்க. ஏன் பூ வைக்கிறாங்க அப்படிமா? இல்லை, இங்கே வந்து ஒருத்தங்க இறந்துட்டாங்க முன்னமே, அதனால் அதுக்கு பூ வச்சுட்டு போகிறாங்க அப்படிமா. அப்போது ஒரு காலகட்டத்தில் திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும், பயங்கர ஒரு கொண்டாட்டமான ஒரு சத்தம் கேட்கும். இந்த பையன் வந்து அவர்கிட்ட கேட்பான், ஏன் ரொம்ப கொண்டாட்டமான சத்தம் கேட்க அப்படிமா? இல்லை, ஒரு லேடி இறந்துட்டாங்க, 99 வயசு அவங்களுக்கு. ஸோ நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, கல்யாண சாவுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வயசான இறந்துட்டா ஒரே ஆட்டம் பாட்டமாக எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? அதே மாதிரி அங்கேயும் அப்படி தான் ஒரு ஃபியூனரில் வந்துட்டு இருக்கும், முன்னாடி டான்ஸ் ஆடுவாங்க, அந்த வாத்தியங்கள் வாசிக்கிறது japan இல் அந்த மாதிரி வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து திரும்ப நான் அங்கே போகணும் அப்படிம்பார். ஏன் அப்படின்னாக்க, நான் அப்போ அந்த பொண்ணை லவ் பண்ணேன், இப்போ நான் போகணும் அப்படிமா. உனக்கு என்ன வயசு அப்படிமா? எனக்கு வந்து 100 வயசுக்கு மேலே ஆச்சு அப்படிம்பாரு. இந்த பையன் அப்படியே ஷாக்காகி பார்ப்பான். பார்த்துட்டு அப்படியே அவங்க போயிட்டே இருப்பாங்க. இவன் அந்த முதல்ல கல்லில் பூ வச்சாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பூ வச்சுட்டு இவனும் போயிட்டே இருப்பான். இதில் என்ன அப்படின்னாக்கா, சரி அந்த இயற்கையான ஒரு வாழ்வு வெளி உலகத்துக்கு வராமல் அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவோம். ஸோ இந்த படம் முழுக்க பார்க்கும்போது நமக்கு என்ன புலப்படும் அப்படின்னாக்கா, இயற்கை வந்து நம்ம வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கன்வே ஆகும். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம அந்த படத்தை ரெண்டு திரும்ப திரும்ப பார்க்கும்போது புதுசு புதுசாக சில விஷயங்கள் தோணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த படங்கள். ஸோ நீங்கள் அந்த படத்தை நீங்கள் முழுக்க ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன பெர்ஸ்பெக்டிவ் இருக்குன்றதை நீங்கள் வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் பார்த்துக்கலாம். அது இப்போ நான் அந்த படத்தை பார்த்து நான் என்ன புரிஞ்சனோ அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.